Hello friends, welcome to V J A. அப்பாவோட book கலெக்ஷன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சில book வந்து எடுத்து படிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு தமிழ் book பார்த்தீங்கன்னா இந்த book தான். இந்த புக்கோட ஸ்டார்டிங் ஸ்டோரி வந்து ஒரு பெண்ணோட சக்தி என்ன அப்படின்னு காட்டியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு சீன்லேருந்தே கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மலையை வந்து தூய தமிழில் வந்து ஒரு பக்கத்துக்கு எழுதியிருப்பாங்க. அங்கே அந்த காற்று அப்படி பறக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு பக்கம் எழுதியிருப்பாங்க. படிக்க படிக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே அப்படியே அப்படி அப்படி அந்த ஸ்பேஸை விட்டு நீங்கள் நகரவே முடியாது. ஃபோனை கையிலேருந்து எப்படி நம்மளால் எடுக்க முடியலையோ அந்த அளவுக்கு வந்து ஒரு இன்ஸ்பைரிங்கான ஒரு book இது. நான் வந்து தமிழ் டிக்ஷனரிலாம் பார்த்துருக்கேன் இந்த புக்கு படிக்கிறதுக்கு சின்ன வயசில். இந்த புக்கில் ஏன் இந்த புக்கை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, ஒரு பெண் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் அப்படின்றத பற்றி போட்டிருப்பாங்க. ஏ- ஏன் இதை சொல்கிறேன்னா, அப்போல்லாம் ஆணை விட ஒருத்தங்களை பற்றி நான் வந்து படித்தது தான் நான் சொல்ல போகிறேன். இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து will will விடுறது கஷ்டம் அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு ஒரு- ஒரு பக்கத்தையே வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணியிருப்பாங்க அவங்களுக்கெல்லாமே. க- கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயமே அது இருக்காது. பெண் தான் லீட் பண்ணுவாங்க, பெண்ணோட இனிஷியல் தான் இருக்கும் எல்லாருக்கும். இந்த கதை அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி நம்மளோட லைவ் ப்ரெசண்ட்டுக்கு போகும். இந்த படம் இந்த கதையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இன்ஸ்பைரிங்கான கதை என்னென்னா, அவங்க எல்லாமே வேட்டையாட போவாங்க சரிங்களா. கரடி ஆறு மாதம் நல்லா தூங்கிட்டு இருக்கும். அந்த கரடியை போயிட்டு கட் பண்ணால் கூட எந்திரிக்காதுங்க. அந்த அளவுக்கு தூங்குற கரடியை கட் பண்ணி அதை எல்லாருக்குமே பிரித்து கொடுத்துட்ருப்பாங்க. எனக்கு ரொம்ப அந்த அந்த ஸ்டோரி அங்கேருந்து அழகாக அடுத்த இடத்துக்கு போ அடுத்த இடத்துக்கு இடத்துக்கு போகும். ஆஹ் உங்களுக்கு இந்த புக்கு படிக்கணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த book. தமிழில் இந்த அளவுக்கு நல்ல book அப்படிங்கிறத வந்து உங்களோட இனிஷியல் கெரியரையே வந்து மாற்றும். அதே போல் தமிழ் நல்லா தெரிஞ்சிருந்தால் தான் அந்த book ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக படிக்க முடியும். Thank you so much for வாட்சிங்.